வணக்கம் உறவுகளே, இன்று உங்களுக்கு சங்கட சதுர்த்தி விரதம் பற்றி கூறப்போகிறேன். திருவும் கல்வியும் சீரும் தழைக்கவும் கருணை பூக்கவும் தீமையை காக்கவும் பருவமாய் நமது உள்ளம் பழுக்கவும் பெருகுமாளத்து பிள்ளையை பேணுவாம். இவ்விரதம் விநாயகப் பெருமானை வேண்டி மாசி மாதம் அபரபக்கம் செவ்வாய்க்கிழமை கூடும் சதுர்த்தியில் ஆரம்பிக்கலாம். கிருத்தவீரியன் இவ்விரதம் ஒருவரிடமிருந்து புத்திர பாக்கியம் பெற்றான். பரத்துவ முனிவரின் மகனான அங்காரகன் உபநயனம் பெற்று விநாயகரின் மந்திரத்தை உச்சரித்து கடும் தவம் 1000 வருஷம் தவமிருந்து இந்த சங்கட சதுர்த்தி தினத்தில்தான் அங்காரகனுக்கு மங்களன் என்ற பெயர் சூட்டப்பட்டு நவக்கிரகங்களில் ஒருவராக இடம்பெற்றார். சங்கட சதுர்த்தியில் சந்திரனை தரிசிக்க வேண்டும். இவ்விரதம் இருப்பவர்கள் சிறந்த கல்வியும் தெளிந்த ஞானமும் செல்வமும் மகப்பேறும் நோய் நீக்கமும் பெறுவர். ஆவணி மாத தேய்பிறை சதுர்த்தி மகா சங்கட சதுர்த்தி எனப்படும். மகா சங்கட சதுர்த்தியிலும் விரதத்தை ஆரம்பிக்கலாம். 21 வருடம் அனுட்டிப்பது சிறந்தது. 7 வருடம் அல்லது ஒரு வருடமும் இருந்து பூர்த்தி செய்து கொள்ளலாம். சங்கட சதுர்த்தி விரதத்தை இருந்து நீங்கள் இன்னும் நன்மைகள் பெற்று நல்வாழ்வு வாழ வாழ்த்துகிறேன். இந்த மாதம் சங்கட சதுர்த்தி விரதம் 27/4/2024 சனிக்கிழமை வருகிறது. விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம். ஆனால் புதுசாக ஆரம்பிப்பவர்கள் ஆவணி மாதம்தான் ஆரம்பிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.